நம்ம வெளிநாடு வந்து கொஞ்சம் நாளானா போதும், ஊரில் அந்த நாலு பேர் நாலு விதமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வெளிநாட்டுக்காரன் பொண்டாட்டி எங்கேயாச்சும் போய் ஒரு இடத்துல ஒரு ஜாமான் வாங்குது, இல்லை ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு என்கிட்ட இது மாதிரி காசு இல்லை, நான் உங்களுக்கு அப்புறம் தரேன் அப்படின்னு சொன்னால் போதும். உங்கள்கிட்ட காசு இல்லை, உங்கள்கிட்ட எல்லாம் காசு இல்லைன்னு சொன்னால் யாராச்சும் நம்புற மாதிரி இருக்காமா அப்படிம்பாங்க. அப்புறம் நம்ம வெளிநாட்டுக்காரன் பொண்டாட்டி எங்கேயாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கிறேன், ஒரு நல்லா ஒரு சேலை கட்டி நடந்து போனால் போதும். ஒன்று முத கட்டிக்கிற சேலை இல்லாமல் கிடந்தா வெளிநாட்டு காசு ஏறமா பத்தியா, சேலையை பற்றியா சிலுக்காட்டம் கட்டிக்கிட்டு போறா அப்படின்றாங்க. அப்புறம் அப்புறம் வெளிநாட்டுக்காரன் முன்னாடி போய் எங்கேயாச்சும் வெளியில் போவாங்க, லேட் ஆயிரும், வீட்டுக்கு வரதுக்கு லேட் ஆகிடும். அது ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கையில உள்ளூர்காரனோ சொந்தக்காரனோ எவனோ போயில பார்த்துட்டானா போதும், களி கஞ்சிக்கு வழி இல்லாமல் கிடந்தா இப்போ சமைக்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு ஹோட்டலில் திங்கிறா பாரு. அந்த அளவுக்கு காசு எல்லாம் வெளிநாட்டு காசு வரவன் நல்லா செலவு பண்ணிட்டு வந்தாலும் நல்லா திங்கிறாள் பத்தியா, ஹோட்டலில் ஹோட்டலில் போது திங்கிறாளுங்க. ஆ வீட்டிலலாம் சமைக்க மாட்டாள், ஹோட்டல் சாப்பாடு தான் எல்லாம். காசு பணம் வந்துருச்சுல பங்காளி, எல்லாம் அப்படித்தான் இனி அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே நம்ம வர்ற கஷ்டம் நமக்கு தான் தெரியும். ஆனால் இங்கே அப்படி நாலு பேரும் அந்த அந்த கதை தான் ஓடுவாங்க, புதுசு புதுசாக இது பண்ணுவாங்க. அது ஒன்றும் இல்லை, புருஷன் வெளிநாட்டில் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளமாம்ல, ஒன்றரை லட்சம். இங்கேயுமே முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம் எடுக்கிறதுக்கு முக்கிட்டு கிடப்பேன், அவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு கிடப்பேன். அவன் சாப்பிடாம கொள்ளாம தான் அனுப்பிச்சி விட்டுருப்பேன். அங்கே அவன் உட்காந்துட்டு பேசுறது ஒன்றரை லட்சம் சம்பளமாம்ல, இல்லை பங்காளி இப்போ ரெண்டு லட்சமா அப்படிம்பேன். அங்கே ஒருத்தன் அவன் சூடு வைப்பேன்.